ஆ பார்த்துட்டான்.
வரான் ரிவர்ஸில். ஆ வரான் வரான்.
வர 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 பாய். எப்படி போனா பத்தியா?
Good morning.
Good morning. வந்து ஒன்று ஒன்று எனக்கு வருது, அது என்னதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னானா. என்னடா வருது சொல்லுண்டா, அம்மாக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொன்னாலாம். சொன்னோன்னே ஒயிட்டா ஒன்று வருது, ஒயிட்டா ஒன்று வருது அப்படின்னு சொன்னானா. அதுக்கப்புறம் வந்து நீ கனவு கண்டியா அப்படின்னு அம்மா கேட்டாலாம். கேட்டப்பா ஆமாம், நான் கண்ணை மூடி படுத்திருக்கும் போது ஒயிட்டா ஒன்று வந்துச்சு அப்படின்னா. அதெல்லாம் சும்மா நீ அந்த மாதிரி நினச்சிருப்ப, நல்லா தூங்கு, நல்லா சாப்பிடு, நல்லா படி, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது பேயெல்லாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாலாம்.
இன்றைக்கி வந்து விலாகே எதுவுமே எடுக்கல. காலையில் ராகேஷ் வந்து வெளியே போயிருந்தான். ஸோ அதனால் அதோடு முடிச்சது தான். இப்போ வந்து அம்மம்மாவும் பேரனும் வந்து வெளியே வந்து கொளுத்திட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
ஆ இன்னும் குலைக்கவே இல்லை.
என்ன கும்பலே கிளம்பி வராங்க?
எனக்கு தான் நான் பண்றேன்.
நீ பெரிய மனுஷன் இல்லை.
என்னம்மா பனி இவ்வளோ இருக்கா இல்லை புகையா?
பனி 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 ஆரம்பிச்சிருச்சு.
ஆ நல்லா இருக்கும்ல ப குளிரில் இந்த மாதிரி காய்.
ஃபயர் பண்ண, ஃபயர் ஃபயர்.
என்னம்மா அதோ டர்ட்டிடா
அழுக்கெல்லாம் எடுக்காத அத்தியா. ஏன் அத்தியா இப்படி பண்ற?
எரியுமாமா?
அப்படியே வச்சிரு வச்சிரு.
தெரியல, அதான் வச்சுரு, காத்துல எரியல, வெயிட் பண்ணும். அப்படியே போட்டேன்.
இன்னைக்கு எப்படிம்மா இருக்கு உடம்பு உனக்கு?
கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் மயக்கம் இருக்கு.
ம் ம்
ஒரு பத்து நாள் ஆகும் உடம்பு தேர.
இன்னொரு போட்டுதா நான் நான் சொல்றேன்.
இது
அது எனக்கு அங்க நான் உண்மையா உண்மையா தான் நான் சொல்றேன்.
தூக்கி நெருப்புல போட்டுருவான்.
நான் உண்மையா தான் சொல்றேன். போட ஆசையா இருக்குதா?
இதுல என்னடா ஆசை இருக்கு?
அந்த பாட்டில் எடுக்க போறாரு போல இருக்குது.
அது கை வச்சு எதுவும் பண்ணாத ஆத்யா குட்டி.
உங்க அம்மா கட்டையை வேற எடுத்து குறுக்க விட்டுருக்கா, மூஞ்சில குத்த போகுது. ஈரம் பத்தியா எரியாது.
அப்படியா?
இவனை அந்த குப்பை தள்ளி ஒரு கிட்ட கொடு.
என்னடா பண்ற? ஒரே ஜாலியா இருக்கா உனக்கு?
உங்க வீட்டுல எல்லாரும் உள்ளதான் இருக்கணும்.
ம் நடு ரோட்ல நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்காமா அவன்.
இப்படி ஒன்று பேர் இருக்குமே, இப்படி நைட்டு இப்படி ஒன்று பேர் இருக்கும்.
எப்படி இருக்கும்?
இப்படி ஒயிட் ட்ரெஸ் போட்டு இப்படி போய் பொண்ணு மாதிரி இப்படிலாம் முடி வச்சிருக்கோம், பின்னாடி இப்படிலாம்.
எங்க பார்த்த நீ?
போயிட்டு போய்
ஒயிட் பேய் எங்க பார்த்த?
குண்டா இல்லை பொண்ணு.
பொண்ணு தான் எங்க பார்த்தேன்னு?
இது இப்படி பண்ணும், டான்ஸ் ஆடும். அது பின்னாடி இப்படி திரும்பி டான்ஸ் ஆடும்.
சரி, அந்த டான்ஸ் எப்படி ஆடும்? ஆடி காட்டு. எப்படின்னு எங்களுக்கு தெரியாதுல.
எனக்கு தெரியுமே.
அதான் இப்படி பண்ணனே,
அதான் டான்ஸா? அப்படின்னா
வேற எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும்?
அது இப்படிதான் நடக்கும். அம்மா
இங்கேருந்து அது அவ்வளோ தூரம் நடந்து காட்டு. எப்படி நடக்கும்? பேய் நடக்கிற மாதிரி.
ஒரே உன்கிட்ட பேய் கதையா கேட்டுட்டு இருக்கான்ல.
எப்போ பார்த்தாலும் பேய் கதை. வெள்ளை பேய், பத்து பேய், அஞ்சு பேய்.
என்னமோ என்னமோ ஒயிட் பேய் கதை அம்மம்மா சொன்னாங்க, பாதியில நிறுத்திட்டாங்க, எனக்கு மிச்சம் சொல்லு மிச்சம் சொல்லு. நான் என்னடா சொன்னாங்கன்னா எனக்கு ஒன்றும் தெரியல.
உனக்கு பயமா இருக்கு.
நீ தான் அப்போ ஏன் ஒயிட் பேய் கதை கேட்குற?
கதை கேட்கும்போது மட்டும் பயம் இல்லையோ?
ம் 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 பயப்படாத,
அம்மா பயமா இருக்கு.
பீமா இருக்கு, பீமா உள்ள போலாம்.
வா போலாம்.
நான் இங்கே இருக்கேன்.
ம்.
அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க, பேய்கிட்ட பார்த்து பேசிட்டு இருங்க, நான் உள்ளே போகிறேன்.
அம்மா போய் பேசிருக்கோம், அவங்க ரெண்டு பேரும் உள்ள போறான்.
ம்.
ஆ? அடப்பாவி, பாத்தியா கேடி?
அம்மா தைரியமாக பேசுவாளா?
ஆ.
பயமா இருக்கு, பயமா இருக்கு. ஐ பேய்ங்க வாங்க, ஃப்ளைட்டில் போகுது பேய். மேலே பாரு, மேலே பாரு, அங்கே ஒரு நேரம் போகிறான்.
எப்படி டேஸ்ட் இருக்கும்னு பார்க்கணும்.
காமி,
ஸ்டார் ஃப்ரூட் இங்கே இருக்கு.
உனக்கு பிடிக்குமா?
இங்கே பாருங்க பின்னாடியே ஸ்டாரு. ஸ்டார் சொன்னல, ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு
இங்கே பாரு, உனக்கு நாட்டுக்கோழி முட்டை
தெரியும் சொன்னாரு.
சொன்னாரா? எடுத்துட்டு போயிடுவியா?
எடுத்துட்டு போறேன்.
ஓகே.
பார்த்தீங்களா கொய்யா? இது வேற கொய்யாண்ணா ஸ்வீட் வேற மாதிரி.
இங்கே பாருங்க பப்பாயா, இங்கே பாருங்க முறுக்கு, மிச்சர்.
இங்கே பாருங்க முறுக்கு, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மிச்சர், இங்கே
ஏய்
எவ்வளோ?
பாருங்க, இங்கே பாருங்க சிப்ஸ், ஸ்வீட் சிப்ஸு, ஸ்வீட் முறுக்கு,
கரெக்டாக காமி. ஏய் என்னது இது? ஸ்வீட் முறுக்கு. ஆ பொட்டேட்டோ.
ம்
ஒட்டு காரமான சிப்ஸு,
ம்
ம் இது
பாப்கார்ன், புளி மிட்டாய்,
இது என்னது அப்படின்னா?
இழந்த மிட்டாய்.
இழந்த மிட்டாய், புளி மிட்டாய்,
அவன் புளி மிட்டாய்னு வச்சிருக்கான்.
புளி மிட்டாய், புளி மிட்டாய், புளி. இது நல்லதுக்கா?
ம் எழுதுதான்,
ஹெல்த்தியா நாட் ஹெல்த்தியா?
அண்ணு
எழுதி எழுதி
என்ன சொன்னேன்?
ஓரளவுக்கு இதுதான்.
இதுதான் சவுண்டு.
Good morning.
Good morning.
கோலம் போடலையா?
மழை பெய்யுது.
காலைல போய் பார்த்தேன். என்ன அம்மா கோலம் போடலன்னு பார்த்தா ஒரே தண்ணியா நிக்குது.
காலைல எழுந்து ஆறு மணிக்கு பட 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 படன்னு பேஞ்சிட்டு இருந்தது.
ம்.
கோலம் போடவே முடியாது.
ம்.
மார்கழி போயிடுச்சு, பொங்கல் முடிஞ்சிடுச்சு.
ம். ம்.
பொங்கல் முடிஞ்சு என்ன திடீர்னு இப்போ மழையே வராது, என்ன சீசன் தெரில.
ம். அந்த ஏதோ விளக்கு வச்சா மழை வராதுன்னு நீ தானே சொல்லுவ?
அது வந்து கார்த்திகை தீபத்துக்கு தீபம் பார்த்தாலே மழையெல்லாம் போயிடும், நார்மலாக வெயில் வந்துடும்னு.
கார்த்திகை. ஆ. ம். ம்.
இப்போ என்ன மாதம்? தை.
தை மாதம் தர குளிரும், மாசி மனம் குளிரும்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் தை மாசி பங்குனி மாதம் மார்க மாசிலேயே லாஸ்ட்டில் ஆரம்பிச்சிடும் வெயில்.
ம்.
பங்குனி சித்திரை வைகாசி வரைக்கும் நல்ல வெயில் வரும்.
ம்.
இப்போ என்னடான்னா வெயிலே பார்க்க முடியல, மழை வேற இந்த மாதிரி மேகமூட்டமாகவே இருக்குது.
ம்.
ஏன்னே தெரியல காலம்.
நீ இன்னைக்கு பெட்ஷீட் துவச்சி போடலான்னு நினச்சல, அதனால தான்.
ம் அது இந்த ஒரு பெட்ஷீட் மட்டும் துவைச்சி போடலாம், சோஃபா மேலே இருக்கிறதுன்னு பார்த்தேன்.
ம். ம்.
அது ஒன்றும் துவைக்க முடியாது இந்த மழையில், எங்கே போடுறது?
ம். காலையில் என்ன நடக்குது? ஒரே இஞ்சி பூண்டு வாசனையாக இருக்கு.
காலையில் அப்பா என்ன வாங்க போயிருக்காருன்னு தெரில.
ம்.
ராகேஷ் இல்லைல்ல, டூர் போயிட்டான்ல, அதனால் உங்கள் அப்பா வாங்க போயிருக்காரு.
ம். ம்.
உங்கள் அப்பா என்ன வாங்கின்னு வருவாருன்னு தெரியாது. நான் தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ரெடி பண்ணி அந்த பேஸாக என்னென்ன போடணுமோ பேசிக் ஐட்டம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன்.
அதுதானே பேஸ், அதனால அதெல்லாம் பண்ணி வச்சேன். ம். ம்.
வந்த உடனே அப்படியே கழுவி ஒரு ஏற்று ஏற்ற வேண்டியது தான். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி சப்பாத்தி தான்.
ம்.
இன்னைக்கு ஓடிடுவேன். நாளையிலேருந்து எனக்கு ஒரே போர், யாரும் இல்லை, அவனும் இல்லை.
ம்.
உங்கள் அப்பாவும் காலையில் கடைக்கு போனால் நைட்டு தான் வருவார்.
உனக்கு அப்படிதான் போன வாட்டி அப்படிதான் ஆச்சுல.
போன வாட்டி அப்படி தான் ஆச்சு.
நாங்கள் லீவுக்கு வரும்போது அவனும் இருப்பா.
அவன் இருப்பான், இந்த வாட்டி தான் இல்லை. ரொம்ப நாள் ஆச்சு அவள டூர் போய்.
ம்.
இந்த வாட்டி கிளம்பணும்னு கிளம்பிட்டான்.
ம். ம்.
சரி விடு, போயிட்டு வாப்பா.
ம். அந்த பூஸ்ட் பாட்டில் பூஸ்ட் இல்லை தானே?
பூஸ்டில் கட்டி போயிடுச்சு கொஞ்சம். அப்பா அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி குடிக்கிறார்.
ம். ம். ஏம்மா அறுத்துருவாங்கண்ணா?
ம் வெளியே தொங்குதில்ல, உள்ளே இருந்தால் இருக்கும்.
அம்மா வந்து என்ன அறக்க போற?
வெள்ளை பூசணி.
வெள்ளை பூசணிக்காவா அது பேர்?
ம் மாட்டிட்டார் எடுத்து மேலே.
ம். அவன் இங்கேருந்து பார்த்துட்டு தான் இருப்பான் உன்னை.
ம்
இருக்கா இல்லையாம்மா?
நான் இருக்கேன், ஒளிஞ்சிக்கிட்டேன்.
காமி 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 காமி.
இதோ
இன்னும் பெருசாகுமேம்மா.
இன்னும் பெருசாகும். இப்போ உனக்கு யாருன்னா அறுத்துட்டாங்களா போயிடுமே.
சரி சரி தா.
மாடு ஓட்டு ஓட்டின்னு வராங்கல்ல, அவங்கெல்லாம் பறிச்சுட்டு வாங்க.
ம். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும். இதை தான் இன்னும் ஒரு ரெண்டு நாள் பொறுத்து பறிக்கலாம்.
இது அங்கே தொங்குதா?
அதை எடுத்து முறையை கூட்டு பண்ணுவேன்.
ஏன் நீ பண்ண மாட்டியா?
ஒன்று இருக்க உள்ள,
உள்ளே இருக்குல்ல? வேண்டாம்மா, நல்லா இருக்கு. ஆமாம், அது வேற ஒரு பயமா இருக்கு. கட் கரோ தஷா.
இதுவும் கூட்டு பண்ணலாம்.
ம். நல்லா இருக்குல்ல கலர் பாரு.
அது சூப்பராக இருக்கும். வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார், உள்ள உள்ள போல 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 போல.
ஒன்னாச்சு, அறுத்துட்டோம்.
நான் அமாவாசைக்கு அறுக்கலான்னு பார்த்தேன்.
நீங்கள் வாங்கிக்கோங்க காசு கொடுத்து.
அமாவாசை வரைக்கும் இருக்காது. பியூர் மருந்து இல்லாதது. நீ சமைச்சு சாப்பிடு.
ம். ம்.
கொண்டா.
வாங்கிக்கோ. என்னம்மா படிக்கட்டு நிறைய அடக்கி வச்சிருக்கீங்க?
என்னது?
நான் என் ஊருக்கு எடுத்துட்டு போறதுக்கு தான்.
ஆமாம், உனக்கு தான் தேவையானதெல்லாம். சும்மா என்ன ஒரு ஆசைன்னா, நம்ம எனக்கே வந்து அம்மா எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வரும்போது, அதான் உங்கள் பாட்டி வீட்டிலேருந்து வரும்போது எல்லாம் எடுத்துன்னு வருவேன்.
நான் ஒரு ரெண்டு ஆ ம்
அது ஒரு ஆசை.
இதோ வரேன்ப்பா, இதோ வரேன்.
அது ஒரு அந்த மாதிரி எடுத்துன்னு வரும்போது சின்ன ஒரு பூ கொடுத்தாங்கன்னா கூட கட்டி கொடுத்தாங்கன்னா அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா இதில் போட்டு டப்பாவில் போட்டு அது கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கும் போது நம்ம அம்மா வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்தோம்.
ம்
என்ன தான் நம்ம நான் காசு கொடுத்து வாங்கினாலும் நம்ம அம்மா வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்தோம். இப்போ என்ன நினச்சி பார்த்தாலும் கிடைக்குமா? ரெண்டு பேரும் இல்லை.
கிடைக்காது.
எங்கே போய் நமக்கு அந்த மாதிரி பேக் பண்ணி தருவாங்க?
ம்
அது இருக்கிற வரைக்கும் அதை அனுபவிச்சிட்டோம்னா அது கடைசி காலம் வரைக்கும் நம்ம அதை நினச்சின்னு இருக்கலாம்.
ம் ம்
நம்ம பொண்ணு கொடுக்கும்போது நம்ம பொண்ணு அந்த மாதிரி நினச்சிக்குவோம் அப்படின்னு ஒரு ஆசை.
ம் இப்போ என்னம்மா செய்கிற?
இப்போ வந்து சிக்கன் கிரேவியும் சப்பாத்திக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு.
ம் செம்ம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி மழை காலம் எனக்கு இப்போ நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி மழை வரும்.
ம்
இப்போ மழை பெஞ்சுன்னு இருக்கு, என்னன்னு தெரில. இப்போ வந்து வெங்காயம் வதங்கின்னு இருக்குது.
ம் சரி, அப்பா கூப்பிட்டாரு, என்னன்னு கேட்டு வரேன்.
இப்போ இல்லை சிக்கன் செய்ய போகிறேன். நான் கேட்டு ஒரே ஓட்டு.
எனக்கு ரெண்டு, ஆதியாக்கு ஒண்ணுமா?
ம் நீ ஊட்டிடுறியா?
நானே ஊட்டிடுறேன். கம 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 சிக்கன் கிரேவி.
கறியாக போடுறேன், பாப்பா சாப்பிட்றேன்.
ம் போதும். ம் நீ எடுத்துட்டு வா.
ம் நான் எடுத்துன்னு வந்துடுறேன்.
ம் அவனுக்கு தெரியாம மாவரைக்க போறோம். இப்போ வந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈர மாவு அரைக்க போகிறோம். கிரைண்டர் இன்னும் ரெடி ஆகலை. அதனால ஆதியாக்கு தெரியாமல் கடகடான்னு போகிறோம். ஆமா.
ஆ அவனுக்கு தெரியாமல் போகிறோம். பார்த்தான்னா அட்டகாசம் பண்ணுவான், வச்சுன்னு வரத்துக்கு இடம் இருக்காது.
ம்
அவன் நின்றுக்கிட்டு வருவேன் நின்றுக்கிட்டு வருவேன்றான்.
சரி, வந்துரு வந்துரு போயிடலாம்.
அவன் நின்றுன்னு வரத்துக்கு நம்மளால பிடிக்க முடியாது. ரோடு வேறு சரி கிடையாது.
ம் சிட். எவ்வளோ நாள் கழிச்சு வர?
நாள்
போவோமா?
பாய் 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 பாய். மாவுல அரைச்சிட்டேன். கிரைண்டர் ரிப்பேர் ஆகுது.
ம்.
பண்ணு பண்ணு வேணாவா? பண்ணுல என்ன பண்ண? பாவு பஜ்ஜி செய்ய சொல்லு உங்க அம்மா என்ன? ரஸ்க்கு
Thank you, தாத்தா.
என்ன இங்க எங்க எங்க வைக்க?
எனக்கு அதெல்லாம்
இதெல்லாம் இங்கேயே வச்சிருவா. அடுத்தது வந்து சாப்பிட்றியா?
அதே எனக்கு அதெல்லாம் அதே எனக்கு.
அது எனக்கு.
யார் வாங்கினது? யாரு?
மாவு போய் அரைச்சி வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு சைஸில் ஸ்டீலில் பாத்திரம் இல்லாதனால தான் அம்மா இதில் எடுத்துகிட்டு வராங்க. அப்புறமா மாற்றி வச்சுருவாங்க. அது மாதிரி தூக்கிட்டு போகிற தூக்கும்.
இது தூக்கிட்டு போகிறது கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ புடி மாதிரி பிடிச்சி எடுத்துன்னு போகலாம். டப்பாங்களை வச்சுக்கிட்டு வழுக்கி கிழுக்கி விழுந்து வேஸ்ட் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது?
இப்போ இது இது கரைச்சி மாற்றிடுவல.
இப்போ உளுந்து அரைச்சி கரைச்சிப்பேன்.
சரி,
உளுந்து நான் மிஷினில் நான் மிக்சியில் அரைச்சிப்பேன்.
ஓகே.
அந்த ஒன்றா போட்டு அரைச்சோம்னா அது நல்லா கல் மாதிரி வருது.
ம் ம்
அதனால் நான் இது மாதிரி தனியாக அரைச்சின்னு வந்துட்டு மிக்சியில் மட்டும் உளுந்து மட்டும் அரைச்சி கரைச்சி வச்சுப்பேன். அது கொஞ்சம் இட்லியும் வரும், தோசையும் வரும்.
ம்
இல்லைன்னா நம்ம ஒன்றா போட்டு அரைச்சின்னு வந்துட்டு தோசை மட்டும் ஊற்றிக்கலாம்.
ம்
அதனால் இட்லிக்காக சரி. This is துப்பாக்கி, this is spinner,
ஏ,
இது ஒரு பைக், இது வாஷிங் மிஷின் எதுக்குடா?
பேக்கிங் நடக்குதா?
இந்த போட்டுக்கோ. This is குட்டி கார்,
அதுவும் மாமா தான்.
இது ஒரு குட்டி கார். காலி, அவ்வளோதான், போயிட்டு வா.
ஏய், என்ன எல்லோக்காரங்க எல்லோக்கார
ஆ அவன்கிட்ட கொடுத்து எத்தனை
என்னம்மா என்னடி தம்பி?
டாடி, என்ன பாரு, இங்க வாங்க, என்னைய
ஆ வேற
மிளகாத்தூள் எடுத்துன்னு வாங்க.
பாருங்க, வாங்க.
ஆ
இங்க வா. இங்க பாரு, ரத்தம்
என்னது இது?
ரத்தம் பேப்பர்ல இருக்குது.
இல்லடா, அது பேர்ன் ஆயிருக்குடா.
கஷ்டப்பட்டு தூக்கி விட்டு வாங்க. மிளகு தூள் போட்டு
நான் ஏய், என்ன ரொம்ப வாசனை.
நான் சொல்லித்தரேன் உனக்கு சமையல். நான் குடிச்சேனே, ஒரு வாரம் குடிச்சேன்.
முட்டி வலி.
நல்லா இருந்ததா?
பெரிய
சூப் மாதிரி தான் இருக்கும்
ஒரு வாரத்துலேயே சரியாயிடும்.
எல்லாமே. நாற்பத்தெட்டு நாள்.
ஆ டாட்டா
Tata bye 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 bye.
டாட்டாப்பா.
பத்து ரூபா
தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தாக்கு.
அந்த இது எடுத்துக்கினேன் நெல்லிக்காய்.
என்ன நல்லி படிக்கல.
நெல்லிக்காய் பறிச்சியா?
சரி,
பாவே நெல்லிக்காய். ஓ
ஹோல்டு. ஆமா, எதுப்பா?
இல்ல அந்த நெல்லிக்காய் எடுத்துக்கினேன். ஃப்ரிட்ஜில் நேற்று வாங்கினு அந்த பெருசு ரெண்டு இருக்கு, அது எடுத்துன்னு போ.
ஆஹா,
சட்டை பண்ண மாட்டேன்றா அவரை.
ஆமா கொடுக்கல.
ஆமாம்மா. மாமா எங்க?
ம்
மாமா மாமா
குடுத்துட்டேன்.
ம்
மாமா இல்ல.
ஃபோனில் சொல்லிடு மாமா உப்பான்னு சொல்லிடு.
ம் நல்ல குட்டி. ம் ம் ஆ சரி
பாய்.
நீ குடுறா.
பாய்.
நீ குடுக்க நீ கொடுக்கவே இல்லை, தாத்தா தான் கொடுத்தாரு.
ஆமாமா குடுத்துட்டேன்.
நான் வரவா?
ஆ
அப்படியா கொடுத்தானா மாமா? உப்பா குடுக்கலையாங்கப்பா சொல்றாரு பாரு தாத்தா.
கொடுத்தேன்.
சரி போ.
ஆ
கூசந்தாரு.
சரி சரி.
சரி குடு.
எனக்கு ரொம்ப கொடு.
நான் தானே கொடுத்துட்டேன்.
ம்.
போதுமா?
சரி, மாமாக்கு உப்பா கூட அப்படியே.
என் ஃபோனில் மாமா குப்பை கொடு.
உபா.
மாமா.
பிளேயிங் கிஸ் கொடு, பிளேயிங் கிஸ் கொடு.
மாமா உபா.
சரி.
வெளியூர் போறோம்.
வெளியூர் போகிறோம். ம்.
தெரியும், எனக்கு தெரியும்.
நீங்கள் போனீங்களா நானும் போகிறேன்னு சொல்லு.
நீங்க போறீங்களா? நான் கோயம்பேடு போறேன்.
கோயம்பேடு.
எங்க எங்க?
கோயம்புத்தூர்.
ஆ, கோயம்புத்தூர் போறேன்.
ம், சரி.
கோயம்பேடும் கோயம்புத்தூரும் கன்ஃபியூஸ் ஆகுது சாருக்கு.
ஆமாம்.
பாய்.
ம்.
உம்மா.
அது ஃபுல்லா இதுதானே, அந்த பிங்க் பர்பிள் பர்பிளா பூத்திருக்கேன்.
பாய் பாய்.
ம். ஒருத்தர் இந்த பக்கம், ஒருத்தர் அந்த பக்கம்.
டாடா.
வேறமா?
போனதா?
டாடா பாய்.
டாடா காக்கா.
இந்த லீவு சூப்பரா முடிஞ்சு கிளம்பியாச்சு.
எப்படி?